திருச்சி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல அருண் என்ற ஒரு சின்ன பையன் வாழ்ந்து வந்தான். ஆனா அவன் ரொம்ப ஏழை. அவனுக்கு படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். பள்ளிக்கூடம் போகும் வழியில் கல்லூரி மாணவர்கள் படிச்சு போட்டு பழைய புத்தகங்களை எடுத்து படிப்பான். ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் கேட்டார், அருண், உனக்கு என்ன கனவு? நீ என்ன ஆக போற? அதுக்கு அருண் தன்னம்பிக்கையோட சொன்னான், நான் பெரியவனானதும் ஒரு விஞ்ஞானியாக போறேய்யா. அங்க இருந்த மாணவர்கள் அவனை பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க. நீ ஒரு கூலிக்காரனோட மக, நீ எப்படி விஞ்ஞானி ஆக முடியும்? ஆனா அதை கேட்ட அருண் கவலைப்படல. இரவும் பகலும் தனது நோக்கம் நிறைவேறுவதற்காக அயராத உழைப்பை தொடர்னான். பழைய ரேடியோக்களை வாங்கி அதை பிரித்து மீண்டும் சேர்த்து புரியாத விஷயங்களை புரிஞ்சுகிட்டான். ஒரு தோல்வி வந்தா அதே தோல்விய அடுத்த வெற்றிக்கான படிக்கட்டு மாதிரி மாத்திக்கொண்டான். காலங்கள் கடந்தது. அதே அருண்தான் நாட்டின் மிகப்பெரிய விஞ்ஞானியாக உருவெடுத்தான். தன் கிராமத்துக்கு திரும்பிய பின் பழைய பள்ளிக்குச் சென்று குழந்தைகளைக் கண்டு சிரிச்சபடி சொன்னான், வறுமை உன் கனவை நிறுத்த முடியாது. உன் முயற்சியே உன்னை உயர்த்தும். உன்னை நீ நம்பு, உன் கனவையும் நம்பு.